ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புருஷ சக்கரத்தின் மூன்றாம் இடம், இளவரசன் புதனின் ஆட்சி வீடு, ஞான வீடு. நல்லா இருக்குங்க. உங்கள் ராசிநாதன் வந்து ராசி பத்தாம் இடத்துல மார்க்கி ஆகியிருக்கிறாரு. நேரடியாக வந்து மீனராசியில் பயிற்சியாக உள்ளே போயிருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, சிறப்பாக இருக்கிறாரு. அவர் வந்து ஏழாம் தேதி மே ஏழாம் தேதி உங்கள் ராசி பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். பதினொன்றாம் இடத்துக்கு வந்து சுக்கிரன் கூட சேர்ந்து அளப்பரிய யோகத்தை கொடுப்பார். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் வந்து இப்போ வலுவடையுது. ஏற்கனவே பதினொன்றாம் இடத்துல வந்து குரு சூரியன் இருக்கிறாங்க. சுக்கிரனும் போயிட்டார். சுக்கிரன் வந்து இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போயிட்டார். ஸோ சுக்கிரனும் கிட்டத்தட்ட இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மே இருபது வரைக்கும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால ரெட்டை ராஜயோகம் நடக்குது. குரு பகவானும் மே ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மே ஒன்றுக்கு மேலே குரு பயிற்சி நடக்கும். குரு பயிற்சி உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல தான் நடக்குது. குரு பன்னெண்டாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு வராரு. இதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். குரு வந்து விரயஸ்தானத்துக்கு வர்றது வந்து ஓரளவு மத்தியம பலனை தான் கொடுக்கும் மிதுன ராசிக்கு. சரியா? குரு பயிற்சி இந்த தடவை மிதுன ராசிக்கு வந்து எதிர்பார்த்த அளவு கொடுக்காது. ஆனால் மற்ற கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. சனி பகவான், ராகு, சுக்கிரன், புதன் இந்த நாலு கிரகங்கள் உங்களுக்கு அளப்பரிய யோகத்தை கொடுக்கு. செவ்வாயும் அடுத்தடுத்து நல்ல பலனுக்கு வராரு. சரியா? பத்து பதினொன்று பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது நல்ல அமைப்பு தான். பத்தாம் இடத்துல வந்து அவர் திக்பலம் அடைவார். பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெறுவார். பன்னெண்டாம் இடத்துல குருமங்கள யோகம். ஸோ செவ்வாயோட பயிற்சியும் அடுத்தடுத்து கொஞ்சம் நல்லா இருக்குது. அடுத்து வருகின்ற ஒரு நாலு மாத காலத்துக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, குரு பயிற்சிக்கு நான் மிதுன ராசிக்கு தனியாக வீடியோ போடுறேன். அதில் நல்லா எலாபரேட்டாக இன்டெப்த்தாக தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஒரு ஆண்டுக்கு குரு உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுப்பாருன்னு. ஏன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு ஏழு பத்து கூடையவன், கலஸ்தர ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி. ஓகே, இந்த வீடியோ பதிவில் வந்து ரெட்டை ராஜயோகத்தை பற்றி பேசுகிறோம். ரெட்டை ராஜயோகம் வந்து இப்போ மிதுன ராசிக்கு ஆரம்பிச்சிருக்கு. இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு சித்திரை ப சித்திரை பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமையிலேருந்து வைகாசி ஏழு திங்கக்கிழமை வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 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 மாத காலம், ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாட்கள் வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்துக்கு வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறதுங்க. அருமையாக இருக்குது உங்களுக்கு ரெட்டை ராஜயோகம். அது எப்படி நடக்குதுன்னா, குரு, சுக்கிரன், சூரியன், அடுத்து வந்து புதன், இந்த நாலு கிரகங்களுமே ராசி பதினொன்றாம் இடத்துல சம்மந்தப்படுறாங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த நான்கு கிரகங்கள் ஒரு சதுர்கிரக கூட்டணி பதினொன்றாம் இடத்துல வர்றதுனால மிகச்சிறப்பாக இருக்குது. அடுத்து வருகின்ற காலங்கள் வந்து மிதுன ராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குரு பயிற்சியை நீங்கள் மறந்துடுங்க. சரியா? குரு பயிற்சி வந்து ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான். இந்த இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிற குரு பயிற்சி வந்து மிதுன ராசிக்கு வந்து ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக நடக்கிறதா. பெருசாலாம் வந்து குரு பயிற்சியில் சாதிக்க முடியாது. மற்ற கிரகங்கள் சிறப்பாக இருக்குது. இந்த ரெட்டை ராஜயோகம் வந்து உங்களுக்கு வலுவான பலனை கொடுக்குதுங்க. அடுத்து வருகின்ற ஒரு மாத காலத்துக்கு வந்து வலுவான பலனை கொடுக்குது. சுக்கிரை வந்து மிகச்சிறப்பான பலனை கொடுக்குறாரு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குருவோட சேர்ந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறாரு. அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார். பன்னெண்டாம் இடத்துல ஸ்தான பலம் பெற்று அடுத்த ராசிக்கு வந்து மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்குறாரு. ஸோ சுக்கிரன் புதன் உங்கள் ராசிக்கு அடுத்தடுத்து நல்ல பலன்களை வரிசையாக கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இந்த ரெட்டை ராஜயோகம் வந்து மிதுன ராசிக்கு வந்து அருமையான பலன்களை கொடுக்குதுங்க.
சரியா? உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்புறதுனால லாபம் இருக்கும் உங்களுக்கு. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், லாபம் இருக்கும். மூத்த சகோதர வருஷத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக புத்தர் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கைகூடும். லட்சுமி நாராயண யோகம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். சுக்கிரன் புதன் சந்திப்பு, அதுக்கு பின்னாடி குரு சுக்கிரன் சந்திப்பு, சுக்கிரன் சூரியன், அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சரியா? உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த யோகம் வந்து ஆதித்தன் யார்? சூரியன். சுக்கிரன் வந்து பிருகு, பிருகுனா சுக்கிரன். ஸோ பிருகு ஆதித்ய யோகம் நடக்கு. அடுத்து குரு சுக்கிர தொடர்பு நல்ல அமைப்பு தான். சூரியன் வந்து சுபத்துவமாக இருக்கிறாரு. பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அது உச்ச சூரியன்கிட்ட இவங்கெல்லாம் சேர்றது நல்ல அமைப்பு தான். சூரியனை சுபத்துவப்படுத்துவாங்க. சூரியனை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரே நேரத்தில் சுபத்துவப்படுத்துறதுனால உங்களுக்கு மூணாம் இடம் வலுப்புறது, மூணாம் இடம் வலுப்புறது, பதினொன்றாம் இடம் வலுப்பு, அஞ்சாம் இடம் வலுப்புறது. ஸோ மூணு ஐந்து நீங்கள் வந்து நல்லா தைரியமாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, காரிய வெற்றி இருக்கும், எந்த ஒரு வேலையும் முனைப்பாக செய்வீங்க. சூரியனோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். ஆத்ம பலம் அதிகரிக்கும். ஆத்ம பலம் அதிகரிக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் முட்டி மோதி நல்லபடியாக பார்ப்பீங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியனோட காரகத்துவம் சிறப்பாக செயல்படும். சூரியன் பிதுர்காரகன், தகப்பன் நல்லா இருப்பார். உங்கள் தகப்பனால உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பன் வழியில் நிறைய உதவிகள் கிடைக்கும். தகப்பன் வழி உறவினர்கள் வந்து உங்களை நல்லா சந்திப்பாங்க, அவங்களால ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பன் வழி சொத்து பத்துக்கள், அது போய் எதனாச்சும் இடமனை பிரச்சனைகள்லாம் நல்லபடியாக தீர்ப்பாகி உங்களுக்கு நல்லபடியாக கைக்கு வந்து சேரும். பங்காளிகளுடைய ஒரு இணக்கமாக சூழ்நிலை இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. சூரியன் வந்து தலைமை பொறுப்பில் உள்ள கிரகம். அதனால் மிதுன ராசியில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க நல்லா இருப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அருமையான காலமாக பார்க்கப்படுகிறது. அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசு வேலையில் உயர்மட்டத்தில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து மற்றவங்களால் பாராட்டப்படும், பாராட்ட பாதுகாக்கப்படுவீர்கள், பரிசு மழை நனைவீர்கள். நல்ல ஒரு இதுவாக பார்க்கப்படுகிறது. ரெகக்னிஷன் கிடைக்கும் உங்களுக்கு. சரியா? உங்கள் பெர்ஃபார்மன்ஸுக்கு ஏற்ற ரெகக்னிஷன் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மின்னியல் சம்மந்தப்பட்டவர்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், அணு உலை, அப்புறம் வந்து பவர் ஜெனரேஷன், இபி டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் வந்து காற்றாலை department, thermal insulation, thermal power generation, இப்படி நிறையா இருக்குது பார்த்தீங்களா? அதாவது பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற இடம் சம்மந்தப்பட்டது. அப்புறம் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? இது மாதிரி இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சூட் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். அந்த ப்ராடக்ட் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். ரீட்டைல் ஹோல்சேல் சேல்ஸில் இருக்கிறவங்க, வயரிங் வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறோம். அதுபோல் விவசாய வேளாண் குடி மக்களுக்கும் நல்லா தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா சூரியன் வந்து விவசாயத்துக்கு வரல கிரகம் தான். ஏன்னா சூரியன் இல்லைன்னா விவசாயமே கிடையாது. விவசாயத்துக்கு வந்து மொதல் வெப்பம் வேணும். அந்த வெப்பத்தை கொடுக்குற சூரியன் விவசாயம் பண்ணுற மிதுன ராசினியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறாரு. இந்த ரெட்டை யோகம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குதுங்க. அடுத்தடுத்து யோகம் வந்து பலதரப்பட்ட யோகம் பலவாரி வருது உங்களுக்கு. மாறி நிறைய புதுமுகத்தை உங்களுக்கு கொடுக்குது. நீங்கள் வந்து பல முகம் ஆகி ஒரு முகமாக ஒளி வீச போகிறீங்க. சிறப்பாக இருக்குது. சரியா நேயர்களே? அருமையான அமைப்பு இருக்குது. ஆயிரம் சூரியன் வந்து மிதுன ராசிக்கு உதிக்கிற மாதிரி. ஏன்னா சூரியன் அடுத்து உங்கள் ராசிக்கு தான் வரப்போகிறாரு. நல்லா தெளிவாக வரப்போகிறாரு. குரு கூட சேர்ந்து அடுத்து சுக்கிரன் கூட சேர்ந்து ஃபோர்ஸ் ஆகி ரிஷபத்துக்கு வந்து மறுபடியும் குரு கூட சேர்ந்து அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகி உங்கள் ராசிக்கு வர்றது மிக சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. சூரியன் வந்து முக்கியமான கிரகம், பிரபஞ்சத்துக்கே ஒளியை கொடுக்குறவர். அவர் எந்த அளவுக்கு பலம் வருகிறாரோ அந்த அளவுக்கு மிதுன ராசிக்கு நல்லது. ஏன்னா புதனுக்கு வந்து வேண்டிய நண்பர், அதுபோல் உங்கள் ராசிக்கு மூணு கூடியவன், தைரிய காரிய வீரிய ஸ்தானாதிபதி, நல்ல ஒரு பலன்களை கொடுக்குறாருங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மர வேலை பார்க்குறவங்க, உரக்கடை வச்சுருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். அவங்களுக்கெல்லாம் மிக அருமையாக பார்க்கப்படுகிறது. இந்த ரெட்டை ராஜயோகம் வந்து உங்களுக்கு கூடுதலாக என்ன பலன்கள் சார் கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுன ராசிக்கு நீண்ட நாளுக்களாக நிலுவையில் இருந்த வேலைகள்லாம் மலமலன்னு முடியும். சில வேலைகள் வந்து உங்களுக்கு தடைப்பட்டு நின்றுருக்கும். அந்த வேலைகள்லாம் மடை திறந்த வெள்ளம் போல் மல மல மலன்னு முடியும். நம்பிக்கை அதிகம் இருக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் மேலேயே ஒரு நம்பிக்கை அதிகம் இருக்கும். என்னால் இதை செய்ய முடியும், நான் இதை செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. அதை வந்து சூரியன் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதுபோல் உங்கள் பேச்சு திறன் நல்லாயிருக்கும். உங்கள் பேச்சு திறனை வந்து மற்றவங்களை கவர்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்கள் சிந்தனை வந்து சிறப்பாக இருக்கும். உங்களை சிந்திக்கும் சிறனால நீங்களே சேல செழிப்பாக இருப்பீங்க. அதாவது உங்கள் மனதுக்கு நீங்களே பிடித்தவங்களாக இருப்பீங்க. அது முக்கியமான விஷயம். எப்பயுமே வந்து நமக்கு நம்மளை பிடிக்கணும். அப்போ அப் அது வந்து சில நேரங்களாக சாத்தியப்படும். சில நேரங்களில் நமக்கு நம்ம மேலே வெறுப்பு இருக்கும், சலிப்பு தட்டிடும். ஆனால் சில நேரத்தில் கிரகங்கள் நிலைகள் நல்ல நிலைமை இருக்கும்போது நமக்கு நம்மளை பிடிக்கும். காலையில் எழுந்திரிச்சோடனே ரெஃப்ரெஷ் ஆயிடுவோம், வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம், ரொம்ப தெளிச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்போம். அந்த காலகட்டம் இப்போ வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதனால் உங்களுக்கு அந்தஸ்து புகழ் கிடைக்கும். எல்லா நாலு வகை குணமும் உங்களை நாடி வரும். அருமையாக இருக்குது. அனைத்து துறையிலும் வெற்றி அதிகரிக்கும். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரி, அதில் சாதகமான பலன்களை பார்ப்பீங்க. மக்கள் உங்களால் ஈர்க்கப்படலாம். வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதுபோல் அரசியல்வாதிகளுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் நேயர்களே. அதை வந்து அந்த மாற்று கருத்தும் கிடையாது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, பிற சலுகைகள் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு முகாந்திரம் இருக்குது. அதுமாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகள் கிடைக்கும். புதிய வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலைகள், பல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் மிதுன ராசினியர்கள் எதனாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்நேரம் வந்து அப்ளிகேஷனை போடுங்க. கொஞ்சம் விடாமுயற்சி அலைங்க, சரியா? விஷயமாக எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கம்பெனியாக போயிட்டு வாங்க. ஒவ்வொரு கம்பெனிக்கும் மெயில் அனுப்புங்க, இல்லைன்னா போஸ்டல் அனுப்புங்க. கொஞ்சம் விடாமுயற்சியாக இருங்க. ஏன்னா இந்நேரம் சூரியன் நல்ல நிலைமையில இருக்கனால தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொடுப்பாரு. எப்போ ஒரு மனிதனுக்கு விடாமுயற்சி இருக்கோ அப்போ வந்து காரியம் கை கொடுக்கும். விடாமுயற்சிக்கு முன்னாடி நம்பிக்கை இருக்கணும். என்னால் இது முடியும், நான் செஞ்சு முடிப்பேன்னு நம்பிக்கையோடு அந்த விடாமுயற்சியை தொடர்ந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயம். நல்ல விதமாக பார்க்கப்படுதுங்க. அதுபோக வந்து எந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து சிந்திச்சு சரியான முடிவு எடுக்கணும், சரியா? நல்லா அதான் சொன்னேன், சிந்தனை திறன் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முடிவு வந்து உங்களுக்கு சாதகமாக சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். கையில் காசு பணம் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து தேவையற்ற செலவுலேருந்து வெளியே வருவீங்க. அது முக்கியமான விஷயம். ஏன்னா பதினொன்றாம் இடம் வலுப்படுறது, லாபஸ்தானம் வலுப்படுறதுனால தேவையற்ற செலவுகள் குறைஞ்சிரும். எப்போ பதினொன்றாம் இடம் வலுப்படுறதோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா லாபம் தான் அதிகரிக்கும், வந்து விரயம் குறையும். அதனால் விரயம் குறைஞ்சி கையில் காசு பணம் இருக்கும், நல்ல எக்ஸஸாக பணம் இருக்கும். அதை நல்லபடியாக வச்சுக்கோங்க. சேவிங்ஸ் பண்ணால் சேவிங்ஸ் பண்ணுங்கள், இல்லை எதனாச்சும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க, கையில் காசை வந்து அசட்டாக மாற்றுங்க, சொத்தாக மாற்றுங்க. அப்படி மாற்றிட்டீங்கன்னா ஃபியூச்சருக்கு வந்து நல்லபடியாக இருக்கும். அந்த அமைப்பு இப்போ வந்து உங்களுக்கு சாத்தியப்படுது. தேக ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும், ஹெல்த் நல்லபடியாக இருக்கும், நல்லா பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். உங்கள் துணையோட வந்து நல்லபடியாக போயிட்டு வருவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. இந்த ரெட்டை யோகம், ரெட்டை ராஜயோகம் வந்து மிகச்சிறப்பாகவே இருக்குது. பொதுவாக ஒரு ராஜயோகம் இருந்தாலே நல்லபடியாக இருக்கும். பதினொன்றாம் இடம் பதினொன்றாம் இடமும் ஐந்தாம் இடம் ரொம்ப வலுக்குது, அதனால சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டஸ்தானமும் லாபஸ்தானமும் வளர்க்குறது கூடுதல் சிறப்பு தான். இந்நேரம் உங்கள் ராசிநாதன் புதன் மார்க்கியாகி உங்கள் ராசி பத்தாம் இடத்துல இருக்கிறனால தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து பட்டாசு காட்டுவீங்க, திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம் நடக்கும். ஏன்னா புதனும் ராகு செவ்வாயும் இருக்கிறாங்க. செவ்வாய் இருக்கிறது பத்தாம் இடத்துல நல்ல அமை அமைப்பு தான். தசம் அங்காரம் இருக்கிறதுனால கூடுதல் நல்லதாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, கட்டடக்கலையில் இருக்கிறவங்க, சிவில் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நில அர்ச்சனை பண்ணுறவங்க, அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ், ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, சாப்பாடு பொருள் ச சப்ளை பண்ணுறவங்க, மட்டன் ஷாப் வச்சுருக்கிறவங்க, அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ், இப்படி நிறைய சொல்லலாம். செவ்வாயோட காரகத்துவம் நிறைய இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, விளையாட்டு வீரர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதன், ராகு, செவ்வாய் நல்ல அமைப்புங்க. பத்தாம் இடத்துல இந்த கிரகங்கள் இருக்குது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேயர்களே. மிதுன ராசிக்கு அடுத்த வீடியோ வந்து நான் குரு பயிற்சிக்கு போடுறேன். சரியா? இன்னும் ஒரு ரெண்டு நாளில் குரு பயிற்சிக்கு வந்து உங்களுக்கு போடுறேன். கவலைப்படாதீங்க. குரு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு, விரயஸ்தானத்துக்கு போகிறாருன்னு கவலைப்படாதீங்க. அங்கே வந்து ஒரு சுக்கிரன் வீட்டுக்கு தான் போகிறாரு. சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ராஜயோகாதிபதி. ஸோ ராஜயோகாதிபதி வீட்டுக்கு போகிறதுனால குருவுடைய நிலைப்பாடு ரொம்ப மோசமாக இருக்காது. குரு வந்து ஒரு சுபகரகம் தான். ஒரு சுபகரகம் ஒரு சுபகரக வீட்டுக்கு போகுது. சரியா? குரு வந்து அங்கே பகைமைத்தன்மை தான் அடைகிறார் இல்லையா, பகை அடையலை. அதனால உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய பலனை கொடுப்பார். பன்னெண்டாம் இடத்த ஆதிபத்திய விஷயத்தை செய்வார், சுப விரயத்தை கொடுப்பார். அதுபோக சுக்கிரன் நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி குருவின் நிலைப்பாடு இருக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி குருவின் நிலைப்பாடு இருக்கும். அதுபோக அங்கே சக நட்சத்திர சாரம் சூரியன், சந்திரன், செவ்வாய், இதில் வந்து மூணு கிரகங்களுமே வந்து உங்களுக்கு மூணு நட்சத்திரமே வந்து மத்தியம பலனை கொடுக்கும். செவ்வாய் வந்து ஓரளவு பிரச்சனை பண்ணுற கிரகம் தான் மிதுன ராசிக்கு. ஸோ செவ்வாய் சாரத்தில் குரு போகிறது கடைசியில் அது குருமங்கள யோகமாக இருந்தாலுமே செவ்வாய் சாரத்தில் குரு போகிறதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதத்துக்கு மேலே ஆயிரும். ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் குருவால் ரொம்ப கெடு பலன்கள் இருக்காது. குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்துட்டு ராசிக்கு நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்ப்பார். என்ன ரெண்டு அசுப இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்குறதுனால வம்பு வழக்கு பிரச்சனைகள், தேக ஆரோக்கிய பிரச்சனைகள், கொஞ்சம் மனசோர்வு இருக்கும். எல்லாம் சார்ட் அவுட் ஆகி சரியாக போயிடும். நான் அதுக்கு வழிபாடு பரிகாரங்கள்லாம் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வெளியே வந்துடலாம், நல்லபடியாக வந்துடலாம், பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடலாம். அதுபோக ஜனன ஜாதகத்தில் குரு எந்த நிலைமையில இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன் கொடுப்பார். தசாபுத்தியும் இருக்குது. மிதுன ராசியில் இப்போ குரு திசையும் நடக்கும் திருவாதிரை மிருகசீரிசத்தில் பிறந்தவங்களுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு தெளிவாக ஒரு நல்ல எலாபரேஷனாக நல்ல விளக்கத்துடன் புள்ளி விவரத்துடன் உதாரணத்துடன் உங்களுக்கு குரு பயிற்சி வீடியோவை அடுத்து நான் போடுறேன். அதை நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ வந்து இந்த ரெட்டை ராஜயோகம், சரியா? இந்த அமைப்பு இப்போ வந்து நடந்திருக்கு மிதுன ராசிக்கு. இது நல்ல யோக அமைப்பாகவே இருக்குது. இந்த யோகமே வந்து உங்களுக்கு வருகிற இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கும், ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கும். அதுக்கடுத்து புதன் தனித்து பதினொன்றாம் இடத்துல இருப்பார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்துடுவார், குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சரியா? எப்போல்லாம் சுக்கிரன் குரு ஒன்று சேர்றாங்களோ அப்போ வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு பொற்காலமாகவே பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.